ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மழை ஒரே பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப பெய்ய மாட்டேங்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தூத்திக்கிட்டே இருக்குது. அதனால் வெளியிலலாம் போக முடியல. உங்கள் ஊரில் மழையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து காலையில் என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி சாப்பாடு ஒன்றும் செய்யலை, கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு சரியில்லை. எப்போதும் எப்பமாவது ஒருக்கா ஏதாவது ஒன்று பண்ணுது, அதனால் எந்திரிக்கவே இல்லை. அதனால் வீட்டுக்காரவங்க என்ன பண்ணாங்கன்னா, கடையில் போய் இட்லி வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் இன்றைக்கி சாப்பாடு. அப்புறமா மத்தியானம் வந்து என்ன பண்ணேன்னா, நான் படுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு காலையிலே படுத்துட்டேன். அப்புறமா சரி காலையிலே சாப்பாடு செய்யலை, மதியமாக நம்ம செஞ்சாகணும் அப்படிங்கிறதுனால கடையில் ஒரே வாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக சரி இல்லை, கடையில் வாங்கினாலும் எங்கள் வீட்டுக்காரவங்க பிடிக்காது. ஒரு நேரம் வாங்கி தருவாங்க, ஒரு நேரம் வாங்கினா எரிச்சப்படுவாங்க. அதனால் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லி எரிச்சு பருப்பு குக்கரில் வச்சுட்டு ஒலைய அடுப்பில் போட்டுட்டு பருப்பில் வந்து காய்கறி ஒன்றும் சேர்க்காம வெறும் தக்காளி, பல்லாரி, பூண்டு அப்புறமா வந்து காயப்பொடி, மஞ்சப்பொடி, வத்தப்பொடி போட்டு ஒரு அடி அடித்து அதை தாளித்து கொஞ்சம் கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றி அதையும் தாளித்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா வந்து கொஞ்சம் காணும் புடலங்காய் கிடந்துச்சி, அதையும் ஒரு 1/4 கிலோ இருக்கும், அதையும் எடுத்து பொரியல் வச்சுட்டேன். எல்லாம் செஞ்ச அப்புறம் மீன் வந்துட்டு வாசலில். இன்றைக்கி வேலைக்கிழமெல்லாம், அதனால் மீன் வந்துட்டு ஃபஸ்ட்டு வரலை, அப்புறமா வந்துட்டு. அதனால் என்ன பண்ணேன், அதையும் வாங்கி நவர மீன் வந்துச்சு, அதை ஒரு 1/4 கிலோ வாங்கி பொரிச்சிட்டேன். ஏன்னா குழம்பு ஏற்கனவே பருப்பு வச்சுட்டேன்ல, அதனால் அதையும் பொரிச்சிருவோன்னு சொல்லி பொரிச்சிட்டேன். இன்றைக்கி அதான் மத்தியானம் சாப்பாடு. அப்புறம் நைட்டு வந்து இனிமேல் கோதுமை தோசை தான் சுடணும். இன்றைக்கி கோதுமை தோசை தான். அப்புறமாயிட்டு வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். இன்றைக்கி இப்படி தான் போச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு வேலையுமே நான் பார்க்கல, சமையல் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். வீடு கூட நான் இன்னும் பெருக்கலை. பாத்திரம் மட்டும் கொஞ்சம் கிடந்துச்சி, அதை கொஞ்சம் கழுவுனேன். அதுக்கு மேலே கழுவ முடியல, அதுவும் பாத்திரம் கிடக்கு. கையெல்லாம் ஒரே வலி, என்னன்னு தெரில. அதனால் இன்றைக்கி ஒரு வேலையும் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது டவுட் எதுவும் கேட்குதா இருந்தால் என்கிட்ட கேளுங்க. என்னோடய வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.